அன்பிற்குரியவர்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வினுடைய பெரிய கிருபா கடாட்சத்தால் இந்த நோன்பு 52வது வருடம் என்று நினைக்கிறேன். அல்லாஹ்வின் மாபெரிய கிருபையால் எத்தனை விதமான வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள், பிரச்சனைகள், சஞ்சலங்கள், நொம்பலங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இத்தனையும் விதமானவற்றை எல்லாம் கடந்து 52வது வருடம் என்று சொல்வதை விட இந்த 52 ஆண்டுகள் கடந்த நிகழ்வுகள், நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் சற்று நெஞ்சகத்திலே நிலைநிறுத்தி நெஞ்சு மிக நெஞ்சு நினைத்து பார்த்தோம் என்றால் அது ஒரு பெரிய வரலாறாகவும் பிரமிப்பாகவே தெரியும், அதிசயமாகவும் தெரியும். இரவு கூட நாங்கள் எல்லாம் ஒரு 11 மணி சுமாருக்கு மஜ்லிஸ் தான் கொடுத்துட்டு என் அஞ்சு பிறந்தவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி ஸ்கூல் பக்கம் போனோம். இப்படி கொஞ்சம் தனி கூட போனோம். அவன் இப்படி போது ஹயாத்தை எப்படி இருப்பதால் எப்படி வச்சிருக்கான்னு சொல்லுறேன். திரு விளேஸ்வரர் வழிக்கு தான் வந்தோம். ஆனா ஒன்று மட்டும் தெளிவாக என்னால் சொல்ல முடியும். நான் ஒரு 11 வயது 10 வயது இருக்கிற பொழுது ஆரம்பிக்கப்பட்ட திக்கர் கர்மமொழியில என்ன எங்க அம்மா போறாரு, அனைத்து வேலையும் பார்ப்பேன், எல்லா வேலையும் பார்ப்பேன். ஆனா இருந்தாலும் கூட ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு என்னுடைய சம வயதை ஒத்தவர்களையும் அழைத்துக் கொண்டு புளியஞ்சோலை என்று ஒரு இடம் இருக்கிறது, அங்கு கூட அவங்க என்னோடு வந்தவர்கள் இருக்கிறார்கள். அங்கிருந்து தக்பீர் சொல்லிக்கொண்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லி தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்று எழுப்புவது பழக்கம். அப்பொழுது என்ன தெரியும்? அல்ஹம்து சொன்னா தெரியும், குல்ஹுவல்லாஹ் சொன்னா தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது. ஓதுறா எங்க கூட ஓதுற குடும்பம்லாம் கிடையாது. ஆலிஷா குடும்பம், செய்ய குடும்பம், அவளிய குடும்பம், அப்படிப்பட்ட குடும்பம்லாம் கிடையாது. அவ குடும்பம் அல்லாஹ் அவள் இடம் போட்டான். தாய் இல்லை. அந்த ஆயத்தை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக ஃபஇன்னக பிஅயுனினா என்று அல்லாஹ் சொல்றான். நபி கொஞ்சம் பொறுமையா இருந்துக்க, உன்னை நான் வந்து கொலை செய்யற அளவுக்கு விட்டுற மாட்டேன். ஆனா செய்யலாம்னு சொல்றாங்க. ஏன்னா இவனை பார்வைக்கு மத்தியில் தான் நீ இருக்கிறீர்கள், அதெல்லாம் உன்னை அந்த அளவுக்கு விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அது மாதிரி அடே தாய் இல்லைன்னு நினைக்காத, எனக்கு உடல் பந்தவர்கள் இல்லை. தாய் ஏன் கடை அல்லாஹ் வணக்கத்துக்கு பான்றவன் அல்லாஹ் தாலத்தில் யாரும் இல்லை அப்படிதான் எல்லாரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ் தாலா அதை பத்தி இந்த ஆயத்தை இப்ப ஞாபகத்துக்கு வருது. நான் பண்ணேன் தாய் இல்லைங்கிறதுனால உன் உடன் பிறந்தவங்க இல்லை என்பதனால் உன்னை வீணாக்கி விட மாட்டேன், என் பார்வைக்கு மத்தியில் தான் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆயத்துக்கு இப்ப எனக்கு மனசுக்கு நான் போது அதே மாதிரியே அல்லாஹ் கூட்டு வந்து என்ன பண்ணிட்டான் பாருங்க. இப்ப ஆரம்பிச்சாரு. நான் அல்லத்து சூறா குல்ஹுவல்லாஹ் சூறா தெரிஞ்ச ஆரம்பிச்சு அது மக்கள் எல்லாம் தொழுகைக்கிறதுக்கு 3 மணிக்கு எழுப்பி விடுவேன். என் கூட சிலர்கள் சேர்ந்து வருவாங்க, சில சகாக்களும் சேர்ந்து வருவாங்க. அது வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுவோம்னா 10:30 மணிக்கெல்லாம் அதே சகாக்களை கூட்டிக்கிட்டு கடை வாங்க போறீங்களா சொல்லி கடையை சார்ந்து ரூபாய்க்கு வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லுவேன். இது என்னுடைய அந்த 10 வயசுடைய பழக்கம். அப்ப ஆரம்பிச்ச திக்கிறு எங்கெல்லாம் கூட்டு போய் வந்து அப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து எல்லாம் போச்சு பாருங்க. ஒரு நாள் இந்த ஊரே எனக்கு தெரியாது. காரக்கோட்டில இருந்து பூங்காட்டில இருந்து திருப்பரங்குன்றத்துல இருந்து எந்தெந்த ஊரெல்லாம் சுத்தி சுத்தி கடைசியில் இங்க வந்து இந்த ஊருக்கு வந்து கொண்டாடி போச்சு. இந்த ஊருக்கு வந்து 50 வயது தாண்டிடுச்சு, 50 வருஷம் தாண்டிடுச்சு அந்த ஊருக்கு வந்து அரை நூற்றாண்டு தாண்டிடுச்சு. அப்ப இந்த பதசா போக்குவரத்து துணு வைக்க தான் வந்தோம். அதோட வண்டிட்டு துணு வைக்கிறதா ஒரு விநாயகர் பாசா வச்சா அது வச்சா அது வச்சா. ஆமா, ஏன்னா அவங்க குடும்பம் இவன் குடும்பம் நினைச்சேன். ஜவுளி கடை வச்சேன், ஜோசம் வியாபாரம் பண்ணேன். பிள்ளைகளுக்கு நாஷ்டா கொடுக்குறோம், அதுதான் சம்பளம் கொடுக்குறோம், அப்படி பண்ணேன். பாம்பு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் பண்ணேன். அது அது கொஞ்சம் அப்படி பண்ணது முயற்சிகள் பண்ணோம். வெள்ளத்துல போய் நினைக்குது நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இப்படிலாம் முயற்சி பண்ணோம். ஆக ஒட்டுமொத்த பார்க்கிற பொழுது இங்கே வந்து எப்படி வந்து இந்த குரல் எங்கெல்லாம் கேட்குது? இதை விட மொராக்காவில் கேட்கிறது, ஜப்பானில் கேட்கிறது, மலேசியாவில் கேட்கிறது, சிங்கப்பூரில் கேட்கிறது, லண்டன்ல, அமெரிக்காவில், பல நாடுகளெல்லாம், மக்கா மதினாவில் அந்த 9 மணிக்கு மேல கேட்கிறது அந்த குரல். எங்க கேட்க பொழுது கரம்பக்குடியில தாயெல்லாம் புள்ள இல்லை ஒண்ணும் இல்லை. அதான் குருவனா சூறாவும் அல்ப சூறாவும் தான் தெரியும். அதை வச்சு ஒதுக்கிட்டு வருவேன். அதான் எனக்கு தெரியும் சூறா. அதை வந்து தக்கு சொல்லி மக்களை என் பொருள்கள் திரும்ப வந்த குரல் எங்கேயாவது கொஞ்சம் அல்லாவுடைய வளர்ப்பு வார்ப்பும், அல்லாவுடைய வளர்ப்பு வார்ப்பும், அல்லாவுடைய வளர்க்க வேண்டும், அவனை திட்டமிட வேண்டும் என்று சொன்னால் ஒரு அழகான முறை எப்படி கொண்டு போனால் கொண்டு போயிடலாம். அவர் வந்து என்ன பெருமை வரக்கூடாது, பெருமிதம் வரக்கூடாது, பொறாமை வரக்கூடாது. இதுபோல தீய குணங்கள் அவருடைய அகத்தை என்ன செய்யக்கூடாது, அர்ப்பணிக்கக்கூடாது, அரவணைக்கக்கூடாது. அவர்களை விட்டெல்லாம் அகற்றப்பட வேண்டும். அப்பதான் என்ன செய்யும், அது சரியாகும். அது எல்லா தரிகா பெரியார்கள் அதே மாதிரி தரிகாவுடைய அந்த அப்படின்னா பேச எல்லாரும் பெரியார்கள் தான். எல்லாரும் செய்வார்கள், வழிவார்கள், கௌசர்கள் சாதனாக வரணும் நாம அவர்களை தரம் பார்ப்பதற்கு எல்லாரும் உயர்ந்தவர்கள், எல்லாம் நபிமார்கள் யார் அப்படி ஒரே காலத்தில் போன நபிமார்கள் இருக்காங்க. இப்படிலாம் வரலாற்றுலாம் வருது சொல்லி நல்லா புரியுது. அதனால இது அல்லாஹ்வுடைய அளப்பெரும் ஆற்றல் வாழ்வு உணர்வு என்பது நம்ம இதை நினைச்சு நினைச்சு மனசுல இப்ப நினைக்கிறோம், அடுத்த வருஷம் இருப்போமோ இப்படி தெரியல, இப்படி எல்லாம் இருந்தோம், இப்படிலாம் கொண்டு வந்து அந்த ஒரு பண்பாடு இல்லாத பக்குவம் இல்லாத ஒரு குடும்பத்துல இருந்து வளர்ந்து, அதாவது பண்பாடு இல்லைன்னாக்கா அது இல்லாத குடும்பம், அந்த அப்படி ஒரு மனசுல போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து என்னை கொண்டு வந்து குறை என்ன செய்ய பண்ணிட்டான், உலகமெல்லாம் கேட்கிற மாதிரி பண்ணிட்டான். அது எப்படி அது வந்து உருவாச்சு, அந்த எப்படி வளர்ந்துக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த ஷாதியில அந்த ஹிசுர் என்ன செய்யுது, உறக்கம் கேட்கிறாங்க, மலேசியாவில் கேட்கிறாங்க, மக்காவில் கேட்கிறாங்க, மதினாவில் கேட்கிறாங்க, இன்னும் பல நாடுகள் எல்லாம் கேட்கிறாங்க, ஏன் இந்தியாவிலே பல இடங்கள்லாம் கேட்கிறாங்க. அப்ப இங்க வந்து ஒலிக்கிற ஒரு குரல் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் என்ற திக்ர் இருந்து இந்த உலகமெல்லாம் வந்து எதிரொலிக்கிற பிரதிபலிக்கிற ஒரு தன்மை அல்லாஹ் தாலா எல்லா பெரியார்களுடைய பொருட்டினால் அல்லாஹ் தாலா வந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அதனால இது காரணம் என்ன என்று பார்க்க நமக்கே தெரியாது. இப்லீஸ் இங்க சொல்லி இத்தனை வருஷம் வணங்குறான், கொஞ்சம் 6,80,000 வருடங்கள் வணங்குறான். வணங்கி அவருடைய வணக்கத்தினுடைய அந்த பெருமை இத்தனை ஆண்டு காலங்களை சேர்ந்த கணக்கு நம்ம வணங்கியிருக்கிறோம். சரி அப்படின்ட்டு அதை பண்ணாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் மண்ணால படைச்சு இப்படி சொன்னா அல்லாஹ் நீ அவருக்கு சற்று சிரம் தாழ்த்தி மரியாதை செய்யும் தான் சொன்னாங்க. ஒன்றும் சொல்லல. அவன் மாட்டேன்ட்டான், செய்ய மாட்டேன். அவனை கலக்தனி பின்னான் கலந்தது புத்தி, அவன் மண்ணால படைச்சிருக்க, நான் நெருப்பால படைக்கப்பட்டிருக்கேன், நான் அவருக்கு பணிய மாட்டேன். அவங்க பணிச்சிருந்தான்னு சொன்னா நம்ம இங்க எல்லாம் வந்திருக்க மாட்டோம், அங்கேயே சொல்பவத்தில் இருந்திருப்போம். இப்ப இப்படி பிரச்சனை வந்ததுனால என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிறேன் சொல்லிட்டான். அப்ப அவனுக்கு பலிகெடுத்து அது பெருமையும் அது பொறாமையும் தான். ஒரு ஊர்ல வீட்டுல சண்டை நடக்குதுன்னா ஒண்ணு ரெண்டு ரெண்டு மூணு இச்சையும் இருக்கும், ஒரு பெருமை இருக்கும், ஒரு பொறாமை இருக்கும். கணவனுடைய சண்டை பெருமை இருக்கும், பொறாமை இருக்கும். ஒரு அரசு கட்சிகளுக்கு வந்து சண்டை வந்தா பெருமை இருக்கும், பொறாமை இருக்கும். நாடு நாட்டுக்கு சண்டை இருக்கும், பெருமை இருக்கும், பொறாமை இருக்கும். யாருக்கு பெருசு? இந்த இதுதான் உள்ள இறங்கிறோம். ஆனா இது வந்து அதை மட்டுமல்ல, விவாதத்துகளே நடத்தணும். யார் பெரிய செய்யுங்க, யார் பெரிய ஆளு, யார் பெரிய ஆளு, யார் பெரிய அப்படின்னா யார் பெரிய கலீஃபா அப்படிலாம் வந்து எல்லா வகையிலுமே சைத்தானுடைய ஆதிக்கம் பிரவேசித்து வரும். அது தரிக்காயில் இருக்குமே தவிர தரிக்கா கூட அது உச்சகட்டமான போராட்டமா இருக்கும். அதை அவங்க தெரிகிறது நமக்கு எந்த செய்தி பெருசு, எந்த கலீஃபா பெருசுக்கு இந்த சண்டையிலே இருக்கும்.
பாருங்க, மதுக சண்டை நடக்குது பாத்தீங்களா? வகாப சண்டை நடக்குது பாத்தீங்களா? யாருக்கு இது அடிச்சுக்கிறாங்க பாத்தீங்களா? ஆக தாவாவை மறந்து விட்டார். அல்லாஹ்வை நினைப்பதையும் திக்ர் செய்வதையும் அல்லாஹ்வை நினைவதையும் அல்லாஹ்வை பக்கம் கவனத்தை செலுத்துவதை மறந்துவிட்டு சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தா பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு அந்த உண்மையை அசல் தன்மைகளை ஆக இந்த தீய சக்தி நம்மளே அறியாமலே அந்த உள்ள பிரவேசிச்சிடும். நமக்கே தெரியாது, நம்மளை அறியாமையே பிரவேசிச்சிடும். நம்மளை பெரிய பெருசா நினைக்கிறேன், பெருசா கொண்டு போறேன், இப்படி வாங்குறது பெரிய மகா கொடுமையானது. இதை வச்சுதான் நம்ம நம்ம இது ஜாயிண்ட் ஹலீஃபா கேட்கிறான் பண்றோம். அது சைத்தானுக்கு என்ன செய்யல, அது பொருட்களை அவனுக்கு வந்து பொருட்கள். அதான் அவனுடைய ஆதிக்கம் எல்லாம் உள்ளே பிரவேசம் செய்யலாம். ஆகையினால இந்த ரெண்டு சக்திகள் உள்ளே யாரா இருந்தாலும் நிச்சயமாக அது உள்ளே ஊடுருவதற்கு தான் தயாராகும். அது நம்ம ரொம்ப கவனமா இருந்தாலும் அது எத்தனை நோவு வச்சாலும் எத்தனை விதமான வேலை செஞ்சாலும் அதே மாதிரி என்ன செய்யும், அது வந்து சைத்தானுடைய இந்த ஆதிக்கம் அதிகம் உள்ளே வந்துடும். யார் பெருசு யார் பெருசு யார் பெருசுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதான் போதுமானவன் இந்த வயசெல்லாம் ஓடி போச்சு. கவலை பாருங்க, எல்லாம் எப்படி கொண்டு நிப்பாட்டி இருக்காங்க எனக்கு கொடுத்தா அப்பெல்லாம் எங்கே பண்ணியிருந்தா என்ன பிள்ளையா இருந்தா இப்படி எல்லாம் வளர்த்து எங்கே கொண்டு வந்து ஒரு தொழுவத்துக்கு அதை தக்பீர் சொல்ல வச்சு 10 வயசுல அப்படியே கொண்டு வந்தே செஞ்சுட்டான். அவ ஏன் கொண்டு கொண்டு போய் ஒரு படிப்பு அப்படி இப்படி தொழில் அப்படின்லாம் போகாமே போகலாம். ஏன் யாருடைய வியாபார குடும்பம் தான் என் குடும்பம் தான். ஏன் பெரியார்கள் சேக்குமார்கள் அப்படிப்பட்ட குடும்பம் கிடையாது. எப்படியோ கொண்டு வந்து சேர்ந்துக்கிட்டு பண்ணி ஒரு பெரியவங்க தானே அவங்க ஒரு அரவணைப்பு அப்படியே வந்தது. கொண்டு வந்து பிணப்பழிஞ்சு இந்த குரலே ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு கரம்பு காட்டுக்குள்ள ஒலித்த குரல் இந்த உலகமெல்லாம் அந்த குரல் ஒலிக்கிறதை இருக்கிற பார்க்கிறதா அல்லாவுடைய ஆற்றல், அல்லாவுடைய பெருமை, அல்லாஹ் பெருமை கொண்ட பெருமை கொண்ட எப்படி யாரும் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுங்கிற மாதிரி கொண்டு சேர்ந்தோம். அது மாதிரி அதிகாரம். அதனால அந்த திருக்கணையும் இது போன்றவற்றையெல்லாம் விட்டுறக்கூடாது. குழப்பம் அதிகளுக்குள்ள ஒரு நாள் நம்ம சீர்கொண்டு மேம்பட்டு விடக்கூடாது. நல்லா நடக்கும். சொல்ல வருஷம் 6 வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே சொல்லுமா நல்லா அவனுக்கு பெருமையாக நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் துவா செய்ய அந்த நல்ல விதமான வேலை வழிமான அடையணும். கொஞ்சம் கண்டுகிட்டு இருக்க கூடாதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் பெரிய பெரிய மனுஷா இருந்த இடம் தான் இருந்தா தான் அதெல்லாம் பெரிய ஒன்று எல்லாம் தெரிஞ்சவங்கன்னா தெரியும். இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா 70 80 பிள்ளைங்க இருந்தாங்க, எல்லாம் 70 முப்பதாயிரம் இருந்தாங்க. அது கொட்டாய்க்குள்ளதான் சமையல் நடக்கும். எப்படி எப்படி அப்படி பேர் சாப்பிட்டாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி சாப்பிட்டாங்க அவங்க பேரு, எப்படி இருந்தாங்க? அது இவர் கனிபாய் தான் சமையலுக்கு இருக்கார். ஸ்கூல்ல வந்தார், அவர் தான் சமையல் பண்றாங்க. அது எப்படி நடந்துச்சு, எப்படி பேர் சாப்பிட்டாங்க, எனக்கு ஒன்று ஒண்ணுமா இருக்கு. அதான் நினைச்சு பார்த்தோம்னா பெரிய ஆச்சரியமா இருக்கு. அல்லாவுடைய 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 அல்லாஹ்வால் எதுவும் செய்ய முடியும் என்பதுதான் உண்மை. அது நம்ம வந்து மலக்கு போய் திறந்துக்கிட்டு திறந்து அப்படின்னு நம்ம பெருமை போகிறது என்ன செய்ய போகுது, போனது என்ன செய்ய போகுது? அதனால அதில் ஒரு பிறகும் அல்லாவை போகவும் அல்லாவை நாடுவோம், அல்லாவுக்காகவும் அல்லாஹ் எந்த அளவுக்கு புரியணும் நம்ம அழுதுன்னு வச்சுக்கோங்க. துவாய்ப்பட்டு அரை மணி நேரம் அல்லாட்ட பேசி பழகி பாருங்க. அழுதுன்னு வச்சுக்க, நம்ம அம்மா இருந்தா கூட கண்ணில் போய் பார்த்துக்கிட்டு போகும், அப்புறம் லேசாக தொட்டு தொட்டு விடணும். அதை விட 99 பங்கு நம்ம மேல பெரிய சாதாரண சொல்லியிருக்காங்க. அழுத்த உடனே அல்லாஹ் இறங்கிடுவான், இறக்கிடுவான், இறக்கப்பட்டுருவான். அழுதுட்டு மனசை விட்டு மனசுல மட்டும் எதுவும் இருக்கக்கூடாது. மனசுல மட்டும் எதுவும் அல்லாவை தவிர்த்து எதுவும் இருக்கக்கூடாது. அல்லாவை விட்டு கல்வை வச்சு நீங்க அல்லாட்ட பேசி பாருங்களேன். கல்வை கொண்ட ரவே ஆயிட்டேன் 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 நினைச்சு பாருங்க. அதே மனசுல அல்லாஹ் தொடர்ந்து எந்த பரிகாரம் உடனே கிடைக்கும், தாமதம் கிடைக்கும், உடனே கிடைக்கும். இது அனுபவத்தை எவ்வளோ பார்த்துருக்கு, எவ்வளவு விஷயங்களை பார்த்துருக்கு. அதான் பெரியவன் அவன் எந்த வந்து அது மாதிரி ஃபர்ஸ்ட் எவ்வளோ வாய்ப்பு நிறைய பார்ப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் வந்து நடத்திட்டு இருக்கோம். சாதினாக திக்கர் மஜ்லிஸ் இங்க இருந்து வந்து அவங்க கலிபாக்கள் சில பாடங்கள் சுல்தான் இருந்து வந்து முக்கியத்துவம் வந்து அவங்க அவர்களெல்லாம் திக்கர் செஞ்சுட்டு துவா செஞ்சுட்டு போவாங்க. நாற்பது கலந்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் பயனடைவோம். இது அசல்ல சாதி ஆகிட்டு இருந்து பார்க்கலாம். நீங்கள் எல்லா உலகத்துக்கும் போகுது. ஒருத்தர் சொல்ற பதினாலுல வந்து சத்தம் கேட்சிக்கிறார். இது போதும் 14 கேட்கறாங்க போறாங்க, ஏன் போற வச்சு கேட்கறாங்கல்ல, 14 டைம் சொல்றேன். ரொம்ப சந்தோஷமா சந்தோஷப்படுவாங்க. அப்ப சொல்லி கொடுத்தது தானே இங்கே வந்து போனாங்க. அது மாதிரி உலகமெல்லாம் கேட்கறாங்க, பயனடைங்கிறாங்க. நிவாரணங்கள் பல பேருக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு பல பேருக்கு நிவாரணம் கிடைக்கும். அது என்ன செய்யணும்? இங்க இருக்கிறவங்க சில காலத்துக்கு அங்கிருந்து ஓடிக்கிட்டு பார்த்துக்கிறேன். ஆனா அங்க என்ன உதவி செஞ்சுட்டு முக்கியத்துவம் கொடுத்து மனசு முதன்மையாக நிற்க ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் சொல்லி வச்சு ஆரம்பிக்கும் போது இரண்டு கைகளை கட்டி ரவுதாவுக்கு முன்னால சல்லல்லாஹு அலைஹி அந்த முன்னாடி ஓட்ட ஓட்டையா சொன்னீங்களா? நான் அப்படி நினைக்கிறது. அது முன்னாடி கை கட்டி நிற்கிற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஒரு சலம் போது போது பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு சல்லாம் எப்படி இப்படியே பாத்தீங்கன்னா சல்லாம் தெரியுறாங்களா, அந்த உடனே தெரியுறாங்களா தெரியுறாங்களா? اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه كما تحب وترضى عدد ما تحب وترضى. சொல்லும்போது மனசு ரசிக்க தெரியல, சண்டை ரசிக்க தெரியல. தலைவர் ரசிக்க முடியுமா? அது உங்களை ரசிக்க தெரியும், சலவாசல் ரசிக்க தெரியல. அது நம்ம தான் இப்ப நாக்கு வியாதி குடிச்சவங்களுக்கு எப்படி குழுப்பையும் பரவும் கண்ணில் நோய் இருந்துச்சுனாங்க நாக்கு நோய் இருந்தாங்க, நாக்கு கசப்பை கொடுத்தா இனிப்பை கொடுத்தா கசயம் தான் சொல்லுவாங்க. அதான் சோதனை கெட்டு போகுது. அப்படியே பாவங்களை செய்து செய்து அல்லாவுக்கு மாறு செய்து செய்து இதுகள் அதனுடைய அசத்தன்மை இருந்துட்டோம். அல்லாஹ் பார்க்கறதுக்கு ஆசைப்படமா பார்க்கணும். இவ்வளவுலாம் கொடுத்து மனம் வச்சிருக்காங்க, பார்க்க ஆசைப்படமா வராங்க. அதனால அனைத்தும் அல்லாஹ்வுடைய ஆதிக்கத்தின் கீழ் உள்ளது. எல்லாம் போல அல்லாஹ் கொண்டது. எதை சிறப்பாக்குவது, எப்படி அதை சரியாக்குவது என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். எல்லாம் சிந்தனை நமக்கு வேணும். அதை செஞ்சு பாருங்களேன். ஒரு தக்பீர் திக்ர் செய்யும் போது கொண்டு போது ஒது செஞ்சு பிள்ளையை உட்கார வச்சுக்கிட்டு அல்லாஹ் முன்னாடி, நான் சொன்னேன், அல்லாஹ் முன்னாடி இருக்கிறேன், அல்லாஹ் கூட இவ்வளவு ஆயத்தை சொன்னாங்க. அல்லாஹ்வை நாம் பிரிய நினைத்தா அல்லாஹ் பிரிவதில்லை. நினைத்தாலே நினைக்கின்றேன் என்று சொல்லுகின்ற அல்லாஹ் அழைத்தால் என்ன செய்வாங்க? பாருங்க. வேணும்னு சொல்ல மாட்டானா? என்ன கூப்பிடுறேன்னு கேட்க மாட்டானா? காதுல விளக்குற நஷ்டம் வருது. அது மாதிரி அல்லாஹ்வுக்கு விட்டு இப்படி பழகி கொண்டோம். பெரிய முன்னேற்றம் போனோம். ஒப்படைச்சேன், நான் தான் ஒப்படைச்சேன். இன்னைக்கு பல்வேறு முறை இளமாயிரமே பல்வேறு ஜசந்தி அவங்க எல்லாத்தையும் ஒன்றும் பிரச்சனை. ஒப்படைச்சா மட்டும் அதை எடுத்துக்கிறத விட சிந்தனையோட போனோம்னா நமக்கு இந்த உலகம் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சூழலை அல்லாஹ் தருவான். அதை ரசிக்க தெரியும், சரவாமி தெரியும், தெரியும், தெரியும். அந்த உணர்வோடு உணர்ச்சி மீட்பு உள்ளே கலங்கி உய்ந்துறங்கின்ற உணர்ந்து நிகழ்ந்து சொல்கிற பொழுது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படும் சந்தேகம். இப்ப நான் எதுக்கு மராக்கா முறையில அப்புறம் சொன்னேன். சாரப்பக்காரி அல்லாஹ் அல்லாஹ் உட்கார்ந்து அல்லாஹ் முன்னாடி இருக்கிறான், அல்லாஹ் நாளி, அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ் வழி, அல்லாஹ் என்னுடைய இருக்கிறான், அல்லாஹ் சாபித்து கல்வி, அல்லாஹ் கொண்டு தனிப்பட்டு இருக்கிறான். உஜித்தமை சிபாத் கமாலி, அவர்கள் எல்லா பரிபூர்ணமான குணங்களோடு கல்வி தனிப்பட்டிருக்கிறான், தனிப்பட்டிருக்கிறான். அதிர்ஷ்டம் அல்லாஹ் தருவதற்கு தான் கண்டதான் நினைக்கிறது கொடுக்க முடியாது. அதை நினைப்பதுக்கே கொடுத்தான். மற்றவர்கள் நினைச்சுக்கிறோம் அது வாழ்வதற்காக வேண்டி இந்த சிந்தனை பண்ணலாம். இது போல சிந்தனை பண்ணி பாருங்க. ஒரு 6 மணி நேரம் உட்காந்து அப்படி ஒதுக்கி பாருங்க. தன்னால உங்களுக்கு ஒதுங்கி அமர்ந்து 4 மணி நேரம் அண்ணாட்ட பேசுற மாதிரி ஒதுக்கி பாருங்க. அப்ப மனசு விட்டு பேசி பாருங்க. குறை போல சொல்லுங்க, தேவை போல சொல்லுங்க. நிச்சயமா பாரு, நம்ம கஷ்டத்தை இதுதான் ஞாபகம் வரும். வலிக்குது எனக்கு வலிக்குது ரொம்ப வலிக்க சொல்றாங்க தவிர அந்த வலியினுடைய உணவு எப்படி இருக்குது என்பதை போல கூட நல்லா கொடுத்தாங்க. வாயால் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது தான் போதுமான சாதாரண.